எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குடும்பம், என் குடும்பம் நண்பர்களுக்கு, என் குடும்பத்தில் உள்ள எங்கள் என்னோடய ஃபேமிலிக்கு வணக்கம். அதுக்கு முன்னாடி நான் பேசுறதுக்கு முன்னாடி டைரக்டர் வேலு பிரபாகரன் சார் வந்து நம்மளை விட்டு போயிருக்காரு. அண்டு நம்ம எப்பயுமே நம்ம கன்னட இங்கிலீஷ் தமிழுடைய ஒரு பெரிய அவங்க சரோஜாதேவி அம்மா. நான் நடிகர் சங்கம் மூலியமாக இருக்கும்போது சரோஜாதேவி அம்மா கூட மனோபாலா சார் கூட போய் பார்த்து ரொம்ப பேசியிருக்கேன். ஸோ அந்த அந்த அவங்களும் மிஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சமீபத்தில் ஸ்டண்ட்டோடைய ஸ்டண்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு ஒரு ஹீரோவாக ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து அந்த ஸ்டண்ட் நான் அந்த ஸ்டண்டர் ஃபைட்டர் மாஸ்டராக தான் இன்றைக்கி நம்மளாம் ஒரு ஹீரோவாக இருக்கிறோம். ஒரு ஒரு இருக்கிற ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கும்போது அவங்க தான் மெயின் ஹீரோ. அவர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கிட்டத்தட்ட மோகன் ராஜ் சார் அவர் இன்றைக்கி நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மூணு பேருக்கு மூணு பேருக்கும் எனக்காக ஒரு நிமிடம் மட்டும் ஒரு மௌனம் சரி. ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாத்தையும் ஃபேமிலி பார்த்து அண்ணன் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரையும் பார்த்து ஃபேமிலியாக கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நினைக்கிறேன், மூன்றரை வருஷம் கேப்பு. உத்தரவு உத்தரவு மகாராஜால இதே பிரசாத்தில் நம்ம பிரபு சார் பார்த்தோம். மணிகண்டன் பிரதர் இருக்காங்க, எல்லாருமே எல்லாருமே இருக்கிறாங்க. தேவராஜ் சார்லாம் இல்லை, எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக இங்கே இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இன்றைக்கி நான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வெற்றியோ தோல்வியோ சஸ்டெயின் பண்ணி சர்வைவல் ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். ஏன்னா என்னுடைய குடும்பம் வந்து எப்பவுமே இருப்பாங்க. குடும்பத்தை விட கூட நான் சொல்லுவேன், என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் எனக்கு அதிக சப்போர்ட். சித்ராமணி அண்ணெல்லாம் என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருநெல்வேலி படத்துக்கு முன்னாடி என்னை முத முதல்ல போட்டோ ஷூட் போட்டோ ஷூட் பண்ணி பண்ணவர் சித்ராமணி அண்ணன். இன்னைக்கு அவர் அங்கே இருக்கிறாரு இருபத்தஞ்சு வருஷத்துல. அதே மாதிரி அவரும் எங்கே இருக்கிறாரு, அதே மாதிரி நம்மளும் மெயின்டைன் பண்ணோம். ஸோ thank you. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மேடை எனக்கு ரொம்ப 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 எல்லாத்தையும் விட இந்த மேடை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மேடை. இதுதான் இந்த மேடை தான். ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளவோ ஸ்ட்ரகிள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ அவமானங்கள் எல்லாம் சந்திச்சு சந்திச்சு அடிபட்டு அடிபட்டு தான் வந்தேன், வந்துட்டு இருக்கிறேன். இன்னமும் சினிமாவை ஓவரா அதிகமாக நேசித்ததுனால அதை அதற்கு அதுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மூன்றரை வருஷம் கேப்பில் அந்த ஒரு மூன்றரை வருஷம் நான் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி நிறைய நிறைய டிப்ரெஷனில் இருந்தேன். ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துல வந்து நான் எழுந்திரிச்சு வந்து எங்கள் அம்மாவை கூட இழந்த அந்த டைமில் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இல்லை, நம்ம வந்து சினிமா அந்த கேரியரில் கண்டிப்பாக இந்த இடத்த விடக்கூடாது, திருப்பி ஜெயிச்சே ஆகணும், இன்றைக்கி நம்ம ஒரு புதுமுகமாக இறங்கி ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கதை கேட்டேன். அந்த கதை தான் accused.
அந்த கதை தான் அக்யூஸ்ட். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் கேப்பில் இந்த இவ்வளோ வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு கண்டென்ட், இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம். அந்த கண்டென்ட் வந்து நல்லா இருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து எல்லாருமே டெஃபினட்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ரசிகனாக, ஒரு ஆடியன்ஸாக எந்த படம் வந்தாலும் தேட்டரில் போய் படம் பார்க்குற ஒரு ரசிகன் நான். அப்படி பார்க்கும்போது அந்த படத்தில் என்ன இருக்குது, என்ன என்ன ஆடியன்ஸ் ஏன் லைக் பண்ணல அப்படின்னு தான் நான் கதை கதை கேட்பேன். கதை கேட்குற நிலைமையில் அப்படி தான் இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் வந்து கதை கேட்குறேன் அப்படின்னோடனே எனக்கு வந்து டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் வந்து ஒரு கதையை சொன்னார். அந்த கதை அவர் சொன்ன மாதிரி அவர் பேங்க் கன்னட படத்தை ரீமேக் சொன்னார். வேண்டாம் சார், நல்ல கண்டென்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை வச்சு பண்ணும்போது ஒரு மீடியம் பட்ஜெட் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு பெரிய பட்ஜெட்டாக, அக்யூஸ்ட் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, ஆஹா இது என்னடா பெரிய பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னும் போது கதை அதை டிமாண்ட் பண்ணுது. அதனால என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் வந்து இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்ததுனால தான் இதை பண்ண முடிஞ்சுது. நான் ப்ரொடியூசர்ஸை பற்றி தனித்தனியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அக்யூஸ்ட் படத்தில் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் டேரக்டர், அவரை பற்றி நான் ஃபஸ்ட் சொல்கிறேன். ஏன்னா பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் வந்து நான் பார்க்கும்போது இந்த கதை சொல்லும்போது அவர் வந்து என்ன ஸ்கிரிப்டில் அந்த பவுன் ஸ்கிரிப்டில் கொடுத்தாரோ அது அப்படியே டிட்டோவாக படம்லாம் இருக்குது இன்னைக்கு. அது என்றைக்குமே வந்து ஒரு பவுன் ஸ்கிரிப்டில் இருக்கிறத வந்து எல்லாம் மாற்றுவாங்க. அவர் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிச்சயமாக வந்து ரொம்ப கிளாரிட்டி. நான் சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சாருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வந்து ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ப்ரொடியூசர் டேரக்டர். ஸோ ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்கிறவங்களும் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு கிளாரிட்டியாக இருக்கிறது அது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேரக்டராக பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிறைய சண்டைலாம் போட்டிருக்கோம், அது வேற விஷயம். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி, அந்த என்னதான் இருந்தாலும் கண்டென்ட் அவர் தானே, அந்த கண்டென்ட்டுக்கு கரெக்டான ஒரு படமாக வந்து எனக்கு வந்து அக்யூஸ்ட் வந்து எங்கள் டீமுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது வெற்றி தோல்வின்றது நம்ம படம் நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குற அந்த நாள் தான் எனக்கு மிகப்பெரிய நாள். அந்த நாள் இருக்குல்ல, நீங்களாம் பார்க்குற நாள் தான் எனக்கு ரொம்ப டென்ஷனான ஒரு நாள். அதுதான் எனக்கு முக்கியம். ஏன்னா நீங்கள் பார்த்து சொன்னீங்கனாலே மக்கள் பார்த்து ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். நீங்க பார்த்து சொல்லிட்டீங்கனாலே எனக்கு கன்ஃபார்ம் சொல்லிட்டீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பேன். என் நீங்க வந்து மக்கள் கிட்ட போறதுக்கு முன்னாடி எங்களுடைய குடும்பம் பத்திரிகை மீடியா நண்பர்கள்ட்ட காமிங்க. காமிக்கும் போது அவங்க என்ன ரியாக்ஷன் என்ன சொல்றாங்களோ அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றிட்டு தான் ஆகணும், அது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து பத்திரிகை மீடியா வந்து ஒரு படத்தை வந்து விமர்சனம்ன்ற ஆஹ் இதுல வந்து விமர்சனம் வந்து கண்டிப்பா தேவை. ஆடியன்ஸ் விமர்சனம் வந்து இங்க நீங்க மூணு நாள் தேட்டர்ல பண்ணலன்னா கூட கண்டிப்பா வந்து எங்கேயா இருந்தாலும் அந்த படம் பார்த்து விமர்சனம் வரதான் செய்யும். ஸோ அதனால விமர்சனம் வந்து கண்டிப்பா ஒரு படத்துக்கு தேவை. அது வந்து ஒரு ஆரோக்கியமா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், எங்களை வந்து திருப்திக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. குறிப்பா இந்த படத்துல நான் வந்து இது கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப ஏன்னா ஆடியோ லான்ச்சில் நான் பேசும்போது எனக்கு டைம் இல்லை. நான் வந்து இந்த படத்தினுடைய எனக்கு ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுமே என்னுடைய ஃபேமிலி மாதிரி தான். அந்த நான் ஃபர்ஸ்ட் ஆர்டரா வந்துடுறேன். படத்தோட எடிட்டர் வந்து K L Praveen sir. K L Praveen sir வந்து எவ்வளோ பெரிய எடிட்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ பெரிய கட்ஸு. அவர் வந்து நான் சொன்னோன்னே இமீடியட்டாக வந்து நான் இமீடியட்டா பண்றேன் உதயா, அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களுக்காக பண்றேன்னு சொல்லி உடனே வந்து எனக்கு வந்து பிரவீன் சாருக்கு, பிரவீன் சார் நான் வந்து பிஸியா இருக்கேன், நானும் பண்றேன், என்னுடைய உற்ற இதா வந்து ஷாமை வந்து கொடுக்குறேன் அப்படின்னும் போது ஷாம் மாதிரி ஒரு எடிட்டரு அவருக்கு ஈக்குவலா பிரவீன் சாருக்கு ஈக்குவலா இந்த கதை கதையில ஒவ்வொன்றுமே ரசி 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 இந்த படத்தை எடிட் பண்ண எடிட் எடிட்ல மிகப்பெரிய உதவி அந்த ஷாம் பிரதருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆடியன்ஸா படம் பார்த்து இந்த படத்தை வந்து கடைசியில் நேற்று கூட ஒன்று கரெக்ஷன் சொன்னாரு. கரெக்ஷன் சொல்லும்போது நான் யோசிச்சுட்டு இருந்தேன், படம் காப்பி ரெடி ஆயிடுச்சு சார், இது ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நான் நைட்டு யோசிச்சு நரேன்ட்ட சொன்னேன், நரேன் இது மாதிரி வந்து என்ன நரேன் இப்படி சொல்றாரு, எண்டில் அது நல்லா நல்லா இருக்குமே, அந்த எண்டு ஃபீல் அப்படியே கண்டினியூ பண்ணி திருப்பி அதை வந்து அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ் தான் ஷாம். ஷாம் ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம், சூப்பரா பண்ணீங்க ஷாம், சூப்பர். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய ஒரு, நான் ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரி தான், எங்க படத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பலமா எங்களுக்கு அமைஞ்சது என்னுடைய கசின் சிவசரவணன். ஏன்னா எல்லா தடியும் என்னுடைய பாதி பேர்டனை வந்து அவர் எடுத்துட்டாப்படி, எல்லாமே வந்து எனக்கு பக்க பலமா ஒரு மிக தொழிலை வந்து கத்துக்கிட்டாப்படி கரெக்டா ஈபியா, இனிமே எந்த படமும் இவர் ஈபியா போட்டீங்கன்னா படம் கரெக்டா நடக்கும், கரெக்டா பட்ஜெட்லயும் கரெக்டா பிளான் பண்ணி போவோம். அந்த மாதிரி ஒரு ஈபியா சிவா வந்து அமைஞ்சிட்டாரு. ஸோ அது தொழிலும் கதை தெரியுது. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய நண்பன் சொல்றதா, என் தம்பின்னு சொல்றதா, இல்லைன்னா வந்து எப்படி இவரை சொல்றது, ஒரு டேரக்டரு. ஆனா ஒரு படம் பிரபுதேவா சார் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி பண்ண ஒரு டேரக்டர் இந்த படத்துல வந்து என் கூட எங்க கூட வந்து ஒர்க் பண்ணி ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் என் கூட ஒரு நல்ல நண்பனா துணையா இருக்கிற ராஜா. ராஜா வந்து சீக்கிரம் சொல்லணும், அவர் வந்து நல்ல ஒரு ரைட்டர், நல்ல ரைட்டர். கண்டிப்பா தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய இயக்குனரா வருவாரு, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. டெஃபினட்டா ராஜா நீங்க வேற லெவலில் வருவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். அவர் நல்ல மனசு, ஆஹ் எல்லாமே நல்லா இருக்கும், கண்டிப்பா வருவீங்க. அண்ட் ரொம்ப எங்க படத்துக்கே பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைபு, ஒரு எப்பயுமே வந்து இதை வேற லெவல்ல பண்ணியிருக்க அந்த டேனின்னு ஒருத்தர் எங்களுக்கு கண்ணில் கிடைச்சாருங்க. அதுதாங்க, அவர் தாங்க வேற லெவலுங்க அவரு டேனி. அவங்க ஓமரியா ஓமரியா நாங்க அந்த காதல படம்லாம் பார்த்துருப்போம். அப்போ அந்த ஓமரியா டேனி வந்து நானும் ஃபர்ஸ்ட் என்னடா அது இப்போ ஒரு மாதிரி பங்க்லா வச்சு வேற மாதிரி இருக்காருன்னு பார்த்தா இந்த படத்துக்காக வந்து வேற லெவல்ல வந்து லுக்ல வந்து பண்றாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் ரசி ரசி இந்த படம் வந்து எனக்காக எங்களுக்காக பிரபு சீனிவாஸ் சார், நீங்க படம் கொடுத்தீங்களோ இல்லையோ, எங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நடிகர்களை கொடுத்துருக்கீங்க. இந்த தமிழ் சினிமாவுக்கு திருப்பி ஒரு பிரபாகர் சார் மாதிரி ஒரு வில்லனும், டேனி மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்டாரையும் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கும் உங்களுக்கு நன்றி பிரபு சீனிவாஸ் சார் உங்களுக்கு. ஏன்னா டேனி வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு மனுஷன், அப்படி ஒரு பாசிட்டிவான மனுஷன். ஜி ஆமா பிரதர், நம்ம ஜெயிக்கிறோம் ப்ரோ ப்ரோ அப்படின்னு ஒரு அவருடைய கடவுளை வேண்டிட்டு அவர் எப்பயுமே ப்ரே பண்ணுவாரு. அந்த ப்ரேயர்ஸையும் நாங்கள் இருக்கிறோம். ஸோ அதுவும் சந்தோஷம் எங்களுக்கு. And my brother Naren Balakumar, நான் ஷார்ட் ஃபிலிம் ரெண்டு பண்ணேன், செக்யூரிட்டி ஒன்று ஃபேமிலின்னு ஒரு டைரக்ட் பண்ணேன். அந்த டைரக்ட் பண்ணதையும் எனக்கு வந்து மிகப்பெரிய நேம் வாங்கி கொடுத்த என்னுடைய பிரதர். அதாவது ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து மியூசிக் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்கன்றது நிறைய நல்லா பண்ணுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரு படம் ஆரம்பிச்சு அந்த படம் ஃபர்ஸ்ட் காப்பி ஆகி அந்த படம் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் இருக்கிற ஒரே மியூசிக் டைரக்டர் நரேன் பாலகுமார் தான்.
அவ்வளோ சப்போர்ட் எனக்கு பிரதரா கூட வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது. வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து அவர் வேலை முடிஞ்சிச்சுன்னு போயிடலாம். ஆனா படமா இருந்து கூட இருந்து எல்லாமே முடிச்சு கொடுக்குற ஒரு நரேன் பாலகுமார் கூட நான் நிறைய படம் கண்டினியூஸா பண்ணணும்னு எனக்கு ஆசை. நரேன், உங்களுக்கு மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு. கண்டிப்பா உத்தம மகாராஜா நம்ம மிஸ் பண்ணது நம்ம அக்யூஸ்ல மிஸ் பண்ண மாட்டோம், நான் டெஃபினட்டா நம்புறேன். And Prabhakar sir, Prabhakar brother வந்து is my brother. அவர் அப்படிதான் சொல்லணும், வில்லன்னு. அவருடைய ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் அப்படின்னு கன்னடத்துல ஒரு மாதிரி பேசுவாரு, அந்த மாதிரி ஒரு மாடுலேஷனுக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் மிமிக்ரி பண்ணுவாங்க அவரை வச்சு, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவரோட ஒய்ஃபும் இந்த படம் அவர் ரெண்டு பேருமே வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் கூடயே இருந்து ஒர்க் பண்ணாங்க. நல்லா பண்ணியிருக்காரு பெர்ஃபார்மன்ஸு. ஆக்சுவலி அவர் வந்து நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல இதயம் கொண்ட ஒரு மனிதர் பிரபாகர் பிரதர். அண்ட் இந்த படத்துல நடிக்கும்போது எனக்கு வந்து இன்னொரு கேரக்டர், இன்னொரு ஹீரோ தாங்க. இது வந்து இன்னொரு செகண்ட் ஹீரோ அப்படிலாம் சொன்ன மாதிரிலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் மட்டும் ஹீரோ கிடையாது இந்த படத்துல. இந்த படத்துல நான் ஹீரோ, யோகி yogi babu சாரும் இருக்கிறார், அவரும் ஒரு ஹீரோ மாதிரி தான். ஆனா அஜ்மல் is also எனக்கு ஈக்குவலா அஜ்மலும் இருக்கார். அஜ் நான் ஹீரோன்னு மட்டும் சொல்லிக்க நான் விரும்பல, ஏன்னா இது வந்து ஒரு ஒரு டபுள் ஹீரோ, அப்புறம் yogi babu சாரும் ஒரு ஹீரோ தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் தான் இந்த படம். அஜ்மல் வந்து ஃபர்ஸ்ட் நான் என்னமோ நினைச்சேன் அஜ்மலை, என்ன அஜ்மல் இது எதுக்கு டவுட் கேட்டுருக்கிறாரு, அது பண்றாரு பண்றாரு. ஆனா அவரை மாதிரி ஒரு குழந்தை மனசு யாருக்குமே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிகேஷன், அந்த பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு மீட்ரு சொன்ன மாதிரி யாரோ சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸான ஒரு மீட்ரு வந்து அஜ்மல் கொடுத்திருந்தாரு. எனக்கு திருப்பி திருப்பி இந்த படத்துல வந்து அஜ்மல் கூட அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. Love you. ஏன்னா அஜ்மல் வந்து சீரியஸ்லி சொல்றேன், ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவார். ஏன்னா அவ்வளோ நேசிக்கிறாரு. எப்படி என்னமோ நாளாக நேசிக்கிறனோ அதே மாதிரி தமிழ் சினிமா அவ்வளோ நேசிக்கிறாரு. அவ்வளோ தூரம் டெடிக்கேட்டடா என் கூட வந்து நாங்கள் கிட்டத்தட்ட படம் ஒன்றாம் தேதி எனக்கு தெரிஞ்சு ஒரு போன வாரத்துல வந்து ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா இடத்துக்கும் கூட நாங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கோம். சில சில ஆர்டிஸ்ட் எல்லாமே ஒன்று ரெண்டுக்கு வருவாங்க, ஒன்று போவாங்க வருவாங்க. ஆனால் இவர் வந்து இல்லை இல்லை ப்ரோ, இந்த படம் நல்லா வந்திருக்கு, நம்ம நிற்கிறோம்னு சொல்லி எனக்கு தோளா இருக்கிற ஒரு நண்பன் என் brother Ajmal. Love you. And இந்த படத்தில் நிறையா ஹீரோயின்ஸ் பார்க்கல, ஆக்சுவலி சார் சொன்ன மாதிரி பார்க்கல, ரெண்டு மூணு பேர் தான் பார்த்தோம். பார்த்தோன்னே தமிழ்லையும் இங்கே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் வந்து தமிழில் நாங்கள் ஃபஸ்ட்டு தமிழ்லையும் பார்த்தோம், செலக்ட் பண்ணோம். ஆனால் இந்த கதைக்கு ஜான்விகா வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப பிலீவ் பண்ணேன். ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த ஒரு ஆடிஷனில் பண்ணாங்க, அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்படி பண்ணும்போது she is very very cooperative. And ஒரு ஹீரோயினி வந்து எந்த விதமான பந்தாவும் இல்லாமல் எனக்கு இந்த ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும், எனக்கு இந்த ஃபுட்டு தான் வேணும், அதுதான் வேணும்னு இல்லாமல் ஒரு டவுன் டு the எர்த்தா நம்ம கூட வந்து டிராவல் ஆகி இந்த படத்துக்கு வந்து என்னதான் இருந்தாலும் இதை இவங்களுமே வந்து இந்த படத்துடைய ஒரு ப்ரொடியூசர் மாதிரி ஒரு கிடைக்கிற ஒரு ஹீரோயினி தமிழ் சினிமாவில் இவங்களெல்லாம் டெஃபினட்டாக யூஸ் பண்ணுங்க. ஜான்விகாவுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கு.
அவங்க டெஃபினட்டாக இந்த tamil cinema வந்து இது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஓரியன்டாக ஒரு ஆர்டிஸ்டாக, டெடிக்கேட்டடாக ஒரு ஆர்டிஸ்ட்டை கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. டெஃபினட்டாக Janvika, you have a great bright future. Thank you and all the best. And என்னுடைய ப்ரொடியூசர், என் நண்பன், எல்லாருமே சொல்லணும். அவர் வந்து எப்படின்னா அவர் ஒரு பாசிட்டிவ் மேன். எங்கள் பன்னீர்செல்வம் பிரதர், பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் நான் பழைய பன்னீர்செல்வமாக வந்திருக்க மாதிரி அவர் சொல்லுவார், டைலாக் மாதிரி. ஸோ என்னன்னா அவர் எப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல வந்து சோர்ந்து போகும்போது ஒருத்தர் வந்து எனர்ஜி கொடுக்கணும். அந்த எனர்ஜி கொடுக்கும்போது இன்னைக்கு வந்து ப்ரொடியூசராக அவர் நிறைய பண்ணியிருக்கிறார் ப்ரொடியூசராகவும். பட் இருந்தாலும் ஒரு இடத்துல இருக்கும்போது அவர் எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கிற எனக்கு ஒரு மனிதர் வந்து பன்னீர்செல்வம் பிரதர். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இந்த படத்து மேல ஒரு லவ், இந்த படத்தையும் நடிச்சிருக்கிறாரு. நான் தான் சொன்னேன், நீங்க இனிமேல் நடிகராக வருவீங்க போல இருக்கு, ஏன்னா ரொம்ப பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. அவரை பார்க்கும்போது, உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும், டெஃபினட்டா வந்து இந்த படத்துல வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கிறாரு. டெஃபினட்டா அவருக்கு பெரிய பேர் வரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசராகவும் நீங்க எல்லாம் என்னை வச்சு பண்ணிருக்கீங்க, போட்ட காசு எல்லாமே எடுத்து உங்களுக்கு லாபம் வரணுன்றது என்னுடைய ப்ரேயர்ஸ். அதே மாதிரி என்னுடைய தம்பி சேது, ஃபர்ஸ்ட் எனக்கு சேது தான் தெரியும், அப்புறம் தான் தங்கவேலு சார். அவன் வந்து என் சொந்த தம்பி மாதிரி. படம் பார்த்துட்டு ஒரு ரசிகன், அண்ணா நீங்கள் என்னண்ணா இத்தனை படம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்னண்ணா பிரேக் விட்டீங்க, விடாதீங்கண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி, அண்ணா வாங்கண்ணா நம்ம பண்ணுவோண்ணே அப்படின்னு, கண்டிப்பாக பண்ணலாமா, கண்டிப்பாக பண்ணலாண்ணே, நல்ல கதையாக இருந்தால் சொல்லுங்க நான் பண்ணுவோம் அப்படின்னு. வாப்பா வாப்பா கரெக்டாக மாட்டினேன் ஒரு ப்ரொடியூசருக்கு வந்த மாதிரி அதை தேடிட்டு இருக்கின்ற மாதிரி. ஸோ வா வான்னு சொல்லி நான் வந்து இப்போ சேது வந்து நான் இதில் வந்து பேசும்போது இந்த கதையை கேட்டோன்னா அவங்க அப்பாட்ட கூட்டிகிட்டு போய் அவங்க அப்பாவும் வந்து ரொம்ப ரெடியாக இருந்தார். ஸோ தங்கவேலு சாருக்கும் எனக்கு மிகப்பெரிய பெரிய நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா எந்த இடத்துலையுமே எங்களை ஃப்ரீடமாக விட்டாங்க. பன்னீர்செல்வமா பிரதராக இருக்கட்டும், சேது பிரதராக இருக்கட்டும், இன்னும் சில நண்பர்களாக இருக்கட்டும், எங்கள் டீமை வந்து ஒரு எங்கள் டீமை எல்லாமே ஃப்ரீயாக விட்டாங்க. நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பண்ணணும் உங்களுக்கு, என்ன பண்ணி தரணும் உங்களுக்குன்னு சொன்ன ப்ரொடியூசர்ஸ், தங்கமான ப்ரொடியூசர்ஸ். ஸோ அது மாதிரி நான் ரொம்ப நன்றி சொல்றேன் அவங்க அவங்களுக்கும். அதே மாதிரி என்னுடைய நான் வந்து ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பண்ணேன், குட்டி பத்மினி அம்மாவுடைய வெப்சீரிஸ் ஒன்று, சிங்கப்பெண்ணு ஒரு வெப்சீரிஸில் ஒரு நான் எல்லாருமே அட்மையர் பண்ணுவேன் அங்கே நடிக்கும்போது ஆர்டிஸ்ட் எல்லாம். அப்போ ஒருத்தவங்க வந்து என்னடா பழைய இவங்க சீதா மாதிரி இருக்காங்களே, நல்லா நடிக்கிறாங்களே, நல்லா இருக்காங்களே, செக்க செவன்னு இருக்காங்க, நல்லா இருக்காங்க, கரெக்டாக பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் வந்து சரி ஓகே அவங்க நம்ம படம் பண்ணும்போது அவங்க பண்ணணும் அப்படின்னு. சிவா சார் வாங்க சார், welcome sir, வாங்க சார். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த மாதிரி ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணும்போது நான் வந்து சுபத்ரா வந்து சொல்லும்போது சுபத்ரா இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு அந்த கேரக்டரை வந்து நான் வந்து சுபத்ரா வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். இதில் வந்து எல் இதில் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறையா இருக்கும், யார் யார் என்னென்னன்றது தெரியாது, அந்த அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துடைய டிஓபி மருதநாயகம், நான் என்னுடைய பிரதர்ல ரங்கோலின்னு சிஸ்டர் பையன் நடித்த படத்தில் தான் வந்து அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஓபி அறிமுகம் பண்ணார். அந்த படத்துலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவரை பிடிக்கும். நல்லா பண்ணார். நான் அப்போ பார்க்கும்போது நம்ம படம் பண்ணும்போது வேறு மாதிரி ஒரு கேமரா பண்ண, ஏன்னா தூக்கிட்டு கேமராவை வந்து ஷோல்டரில் தூக்கிட்டு வந்து ஒரு ஷாட்லாம் எடுக்கும்போது நல்லா இருக்கு, நல்லா பண்ணுறது, ப்ரொடியூசர் கம்ஃபர்டபுளான ஒரு கேமராமேன் கரெக்டாக பண்ணார். போது இந்த கதைக்கு அவர் வந்து பெஸ்ட் அவுட்புட்டை கொடுத்துருக்கிறார். மிகப்பெரிய ஒரு நான் இன்னைக்கு இந்த ஃபோட்டோகிராஃபி ஃபங்க்ஷன் போனேன் காலையில். அப்போ போகும்போது நிறைய கேமராமேன் பார்க்கும்போது நான் தான் சொன்னேன், நம்ம மருதியும் பற்றி பேசினேன். அப்போ பேசும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌட், மருது மிகப்பெரிய ஒரு டிஓபியா கண்டிப்பாக வருவார். ஏன்னா ஒரு டிஓபி வந்து ஒரு ப்ரொடியூசருடைய டிஓபியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு அதில் அதில் அவருடைய திறமையை காமிச்ச ஒரு டிஓபி, சார் இதுதான் வேணும், இந்த ஷாட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்கிற ஒரு டிஓபி. ஸோ அந்த டிஓபிக்கும் என்னுடைய மருது உங்களுக்கு thank you. நான் இன்னைக்கு நிற்கிறேன், இன்னைக்கு தமிழ் சினிமாலையும் ஒரு இந்த இடத்துல நான் வந்து திருப்பியும் இந்த மூன்று வருஷம் கழிச்சு ஒரு கதாநாயகனா வந்து நிற்பேன், திருப்பியும் வந்து நிற்பேன் அப்படின்னா அது எனக்கு தெரியல. அது எங்கள் அம்மாவோட பிளெஸிங்ஸும் என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய எல்லாருடைய ஃபேமிலி பிளெஸிங்கும், குறிப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய பிளெஸிங்கும் மட்டும்தான் நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு கண்டிப்பாக காரணம். அதே மாதிரி நல்ல உள்ளங்கள் அவுட் ஆஃப் the வேல இங்கே நிறைய பேர் வரல, இலங்கை ஸ்ரீலங்கால இருந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சுரேஷ் சார்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒருத்தர் நண்பர், அவரும் இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு எல்லாத்தையும் ஃபேமிலி பார்த்து, அண்ணன் ஜெயிச்சுட்டு இருக்காங்க, எல்லாரையும் பார்த்து ஃபேமிலியாக கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நினைக்கிறேன், மூன்றரை வருஷம் கேப்பு. உத்தரவு உத்தரவு மகாராஜால இதே பிரசாத்தில் நம்ம பிரபு சாரோட பார்த்தோம், மணிகண்டன் பிரதர் இருக்காங்க, எல்லாருமே எல்லாருமே இருக்கிறாங்க, தேவராஜ் சார்லாம் இல்லை, எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக இங்கே இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இன்றைக்கி நான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வெற்றியோ தோல்வியோ சஸ்டெயின் பண்ணி சர்வைவல் ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். ஏன்னா என்னுடைய குடும்பம் வந்து எப்பவுமே இருப்பாங்க, குடும்பத்தை விட கூட நான் சொல்லுவேன் என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் எனக்கு அதிக சப்போர்ட். சித்ராமணி அண்ணெல்லாம் என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருநெல்வேலி படத்துக்கு முன்னாடி என்னை முத முதல்ல போட்டோ ஷூட் போட்டோ ஷூட் பண்ணி பண்ணவர் சித்ராமணி அண்ணன். இன்னைக்கு அவர் அங்கே இருக்கிறாரு இருபத்தஞ்சு வருஷத்துல. அதே மாதிரி அவரும் எங்கே இருக்கிறாரு, அதே மாதிரி நம்மளும் மெயின்டைன் பண்ணோம். ஸோ thank you. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மேடை எனக்கு ரொம்ப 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 எல்லாத்தையும் விட இந்த மேடை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மேடை. இதுதான் இந்த மேடை தான். ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளவோ ஸ்ட்ரகிள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ அவமானங்கள் எல்லாம் சந்திச்சு சந்திச்சு அடிபட்டு அடிபட்டு தான் வந்தேன், வந்துட்டு இருக்கிறேன். இன்னமும் சினிமாவை ஓவரா அதிகமாக நேசித்ததுனால அதை அதுக்கு அதுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மூன்றரை வருஷம் கேப்பில், அந்த ஒரு மூன்றரை வருஷம் நான் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி நிறையா நிறைய டிப்ரெஷனில் இருந்தேன். ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துல வந்து நான் எழுந்திரிச்சு வந்து எங்கள் அம்மாவை கூட இழந்த அந்த டைமில், அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இல்லை, நம்ம வந்து சினிமா அந்த கேரியரில் கண்டிப்பாக இந்த இடத்த விடக்கூடாது, திருப்பி ஜெயிச்சே ஆகணும், இன்றைக்கி நம்ம ஒரு புதுமுகமாக இறங்கி ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கதை கேட்டேன். அந்த கதை தான் அக்யூஸ்ட். அந்த கதை தான் அக்யூஸ்ட். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் கேப்பில் இந்த இவ்வளோ வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு கண்டென்ட், இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம். அந்த கண்டென்ட் வந்து நல்லா இருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து எல்லாருமே டெஃபினட்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ரசிகனாக, ஒரு ஆடியன்ஸாக எந்த படம் வந்தாலும் தேட்டரில் போய் படம் பார்க்குற ஒரு ரசிகன் நான். அப்படி பார்க்கும்போது அந்த படத்தில் என்ன இருக்குது, என்ன என்ன ஆடியன்ஸ் ஏன் லைக் பண்ணல அப்படின்னு தான் நான் கதை கதை கேட்பேன். கதை கேட்குற நிலைமையில் அப்படி தான் இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் வந்து கதை கேட்குறேன் அப்படின்னோடனே எனக்கு வந்து டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் வந்து ஒரு கதையை சொன்னார். அந்த கதை அவர் சொன்ன மாதிரி அவர் பேங்க் கன்னட படத்தை ரீமேக் சொன்னார். வேண்டாம் சார், நல்ல கண்டென்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை வச்சு பண்ணும்போது ஒரு மீடியம் பட்ஜெட் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு பெரிய பட்ஜெட்டாக, அக்யூஸ்ட் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, ஆஹா இது என்னடா பெரிய பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னும் போது கதை அதை டிமாண்ட் பண்ணுது. அதனால என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் வந்து இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்ததுனால தான் இதை பண்ண முடிஞ்சுது. நான் ப்ரொடியூசர்ஸை பற்றி தனித்தனியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அக்யூஸ்ட் படத்தில் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் டேரக்டர், அவரை பற்றி நான் ஃபஸ்ட் சொல்கிறேன். ஏன்னா பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் வந்து நான் பார்க்கும்போது இந்த கதை சொல்லும்போது அவர் வந்து என்ன ஸ்கிரிப்டில் அந்த பவுன் ஸ்கிரிப்டில் கொடுத்தாரோ அது அப்படியே டிட்டோவாக படம்லாம் இருக்குது இன்னைக்கு. அது என்றைக்குமே வந்து ஒரு பவுன் ஸ்கிரிப்டில் இருக்கிறத வந்து எல்லாம் மாற்றுவாங்க. அவர் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிச்சயமாக வந்து ரொம்ப கிளாரிட்டி. நான் சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சாருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வந்து ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ப்ரொடியூசர் டேரக்டர். ஸோ ப்ரொடியூசர் டேரக்டராக இருக்கிறவங்களும் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு கிளாரிட்டியாக இருக்கிறது அது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேரக்டராக பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் நிறைய சண்டைலாம் போட்டிருக்கோம், அது வேற விஷயம். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி, அந்த என்னதான் இருந்தாலும் கண்டென்ட் அவர் தானே, அந்த கண்டென்ட்டுக்கு கரெக்டான ஒரு படமாக வந்து எனக்கு வந்து அக்யூஸ்ட் வந்து எங்கள் டீமுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது வெற்றி தோல்வின்றது நம்ம படம் நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குற அந்த நாள் தான் எனக்கு மிகப்பெரிய நாள். அந்த நாள் இருக்குல்ல, நீங்களாம் பார்க்குற நாள் தான் எனக்கு ரொம்ப டென்ஷனான ஒரு நாள். அதுதான் எனக்கு முக்கியம். ஏன்னா நீங்கள் பார்த்து சொன்னீங்கனாலே மக்கள் பார்த்து ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். நீங்க பார்த்து சொல்லிட்டீங்கனாலே எனக்கு கன்ஃபார்ம் சொல்லிட்டீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பேன். என் நீங்க வந்து மக்கள் கிட்ட போறதுக்கு முன்னாடி எங்களுடைய குடும்பம் பத்திரிகை மீடியா நண்பர்கள்ட்ட காமிங்க. காமிக்கும் போது அவங்க என்ன ரியாக்ஷன் என்ன சொல்றாங்களோ அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றிட்டு தான் ஆகணும், அது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து பத்திரிகை மீடியா வந்து ஒரு படத்தை வந்து விமர்சனம்ன்ற இதில் வந்து விமர்சனம் வந்து கண்டிப்பாக தேவை. ஆடியன்ஸ் விமர்சனம் வந்து இங்கே நீங்கள் மூணு நாள் தேட்டரில் பண்ணலன்னா கூட கண்டிப்பாக வந்து எங்கேயா இருந்தாலும் அந்த படம் பார்த்து விமர்சனம் வரதான் செய்யும். ஸோ அதனால விமர்சனம் வந்து கண்டிப்பாக ஒரு படத்துக்கு தேவை. அது வந்து ஒரு ஆரோக்கியமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும், எங்களை வந்து திருப்திக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து. குறிப்பாக இந்த படத்தில் நான் வந்து இது கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப ஏன்னா ஆடியோ லான்ச்சில் நான் பேசும்போது எனக்கு டைம் இல்லை. நான் வந்து இந்த படத்தினுடைய எனக்கு ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுமே என்னுடைய ஃபேமிலி மாதிரி தான். அந்த நான் ஃபஸ்ட்டு ஆர்டராக வந்துடுறேன். படத்தோட எடிட்டர் வந்து K L Praveen sir. K L Praveen sir வந்து எவ்வளோ பெரிய எடிட்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ பெரிய கட்ஸு. அவர் வந்து நான் சொன்னோன்னே இமீடியட்டாக வந்து நான் இமீடியட்டாக பண்ணுறேன் உதயா, அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களுக்காக பண்ணுறேன்னு சொல்லி உடனே வந்து எனக்கு வந்து பிரவீன் சாருக்கு பிரவீன் சார் நான் வந்து பிஸியாக இருக்கேன், நானும் பண்ணுறேன், என்னுடைய உற்ற இதாக வந்து ஷாமை வந்து கொடுக்குறேன் அப்படின்னும் போது ஷாம் மாதிரி ஒரு எடிட்டரு அவருக்கு ஈக்குவலாக பிரவீன் சாருக்கு ஈக்குவலாக இந்த கதை கதையில ஒவ்வொன்றுமே ரசி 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 இந்த படத்தை எடிட் பண்ண எடிட் எடிட்ல மிகப்பெரிய உதவி அந்த ஷாம் பிரதருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆடியன்ஸா படம் பார்த்து இந்த படத்தை வந்து